பாவை விளக்கு வீட்டில் ஏற்றலாமா ஏற்றக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கு நிறையா டவுட் இருக்கும் போல் இருக்குது. நிறைய கமெண்ட் வந்துக்கிட்டே இருக்குது. சிஸ்டர், பாவை விளக்கு ஒரு சிலர் சொல்கிறாங்க பாவை விளக்கு வீட்டு வாசலில் ஏற்றக்கூடாது, ரூமில் தான் ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் ரொம்ப அழகாக இருக்குது, வீட்டு வாசலில் தாராளமாக ஏற்றலான்னு சொல்கிறாங்க. இதில் எதை நம்புறது எதை நம்புறது இல்லைன்னே தெரியலங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. கிட்டத்தட்ட பாவை விளக்கு பற்றி நான் வீடியோ போட்டதில் ஒரு 35-40 கமெண்ட்டுக்கு பக்கம் இருக்குது. எல்லா கமெண்ட்டையுமே படிச்சுட்டு லாங் வீடியோவில் எல்லா கமெண்ட்டுக்குமே நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஒரு சிஸ்டர், நீங்கள் ஏன் சிஸ்டர் இப்போல்லாம் சாரீஸ் கட்டியே வந்து வீடியோ போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. நீங்கள் சாரீஸ் கட்டுறது, அந்த சாரீக்கு மேட்சாக வளையல் போடுறது இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்கள் இனிமேல் அந்த மாதிரி வீடியோ போடுங்க சிஸ்டர் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இன்றைக்கி சாரீ கட்டி சாரீக்கு மேட்சாகவே வந்து பேங்கிள்ஸ் வியர் பண்ணி நான் இன்றைக்கி வந்து வீடியோ போட்டிருக்கேன். ஸோ என்ன இந்த அளவுக்கு வாட்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ வந்து நம்ம கடைக்கு வந்தாச்சு. நான் கட்டியிருக்க கல்யாணி காட்டன் சாரியை பற்றி பார்க்கலாம்.
இப்போ நான் கட்டியிருக்கிறது 0.5 மீட்டர் உங்களுக்கு தாராளமாக வந்துடும். நல்லாவே ப்ளீட்ஸ் வந்து நல்லா தாராளமாக வருது. அதே மாதிரி மடிப்புமே நல்லா ஸ்ட்ரக்சர் அப்படியே நிற்கிது. ஃபுல்லாக நல்லா குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குது. இந்த சாரியோட குவாலிட்டியுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் இன்னும் நம்மக்கிட்ட கலர்ஸ் இருக்குது. கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு க்ரீன் வித் ப்ளூ காம்பினேஷனில் இந்த மாதிரி ஒரு கலர்ஸ் இருக்குது. Orange with green colour, green with maroon, orange with navy blue, parrot green. இதில் க்ரீன் பார்டரில் இந்த காம்பினேஷனுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. க்ரீன் வித் ஆனியன் பிங்க் கலரில் கலர்ஸ் இருக்குது. Light green with distemper colour. எல்லா காம்பினேஷனுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ஏதாவது கலர்ஸ் வேணும் அப்படின்னாலும் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.